மீன்பாடும் தேன்நாடாம் மட்டக்களப்பில் அமைந்துள்ள மயிலம் பாபலியில் சுகமளிக்கும் விடுதலை பெருவிழா 2025.
இந்த முழு உலகத்தையும் அவர் நேசித்தபடியால் இந்த முழு உலகத்தையும் இந்த முழு உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களையும் பிதாவாகிய தேவன் அங்கே அவர் நேசித்தபடியால் அவருடைய அந்த அன்பின் நிமித்தமாய் அவருடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்காக அவர் இந்த பூமிக்கு அனுப்பினார்.
காலம் மே மாதம் 16ஆம், 17ஆம், 18ஆம் திகதிகளில். நேரம் தினமும் மாலை 5 மணிக்கு. இடம் திருமலை வீதி, மயிலம்பாவளி, ருணாமீஸ் திருச்சபைக்கு அருகில். தேவ செய்தியாளர் சகோதரர் வி. குமாரன். தொடர்புகளுக்கு 0771578415 மற்றும் 0773042036 மற்றும் 0776646560. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களைப் பெற கடந்து வாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.